நம்ம இந்த குடும்ப உறவுகள்ல மிகவும் உதாசீனம் செய்யப்படுகிற உறவுதான் மாமி மருமகள் என்ற இந்த உறவு. மாமியாக இருப்பவர்கள் மருமகளை எதிர்க்கிறீர்களா? மருமகளை கொடுமைப்படுத்துகிறீர்களா? மருமகளை தகாதவள் என்று என்ன செய்கிறீர்களா, பார்க்கிறீர்களா? உங்களுக்கு சுவர்க்கம் கேள்விக்குறியாவிடும். மருமகளாக இருப்பவள் மாமியை மாமியை உதாசீனம் செய்கிறீர்களா? மாமியை ஏளனம் பண்ணுகிறீர்களா? மாமியை விரட்ட வேண்டும் என்று துடிக்கிறீர்களா? மாமிக்கு போக வேண்டிய அவருடைய மகனின் கட்டாய செலவினங்களை தடுத்து வைக்கிறீர்களா? இதுவெல்லாம் சுவனக்கனவை தவிடுபொடியாக்கிவிடும். மிச்சம் கவனமா இருந்துக்கங்க, மிச்சம் கவனமா இருந்துக்கங்க. அதே போன்றுதான் ஆண் மக்களுக்கு சொல்கிறேன், சில பேர் தண்ட பொஞ்சாதியில் உம்மா மாற வாப்பா மாற கணக்கெடுக்கிறது இல்ல. இதெல்லாம் சாதாரண பிரச்சனை அல்ல. இதெல்லாம் சுவனத்தை தீர்மானிக்கின்ற நரகத்தை தீர்மானிக்கின்ற அம்சங்கள் என்பதை ஒருபோதும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த இரத்த உறவுகள் வட்டத்தில் யாரெல்லாம் வருவார்களோ அவர்களுடைய விடயத்தில் மிக கவனமாக இருந்தால்தான் நானும் நீங்களும் சுவர்க்கம் போகலாம். பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் மனிதனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை பாருங்கள். சூரத்துல் பக்கராவுடைய இருபத்தி ஏழாவது வசனம், அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹ் மின் பஅதி மீசாகிஹி. அல்லாஹ் ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்கிறான், அந்த உடன்படிக்கையை முறிப்பவர்களும் வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூசல், எந்த உறவுகளை அல்லாஹ் சேர்ந்து நடக்க சொன்னானோ அந்த உறவுகளை பிரிந்து நடப்பவர்களும் உலாயிகஹுமுல் காசிரூன், அவர்கள்தான் மறுமை நாளை நஷ்டமடையக்கூடியவர்கள். யார் யார் சகோதரர்களே? ரெண்டு விஷயம் அல்லாஹ் சொல்லிக்கார். ஒன்று, அல்லாஹ்வோடு செஞ்சு கொண்ட உடன்படிக்கையை முறிப்பது. இரண்டாவது, அல்லாஹ் எந்த குடும்ப உறவை சேர்ந்து நடக்க சொன்னானோ அந்த குடும்ப உறவை முறித்து நடப்பது. லேசான பிரச்சனை அல்ல. உலாயிகஹுமுல் காசிரூன், அவர்கள் தான் மறுமை நாளையில் நஷ்டவாளிகளாக மாறுவார்கள் என்று படைத்தவன் அல்லாஹ் அல் பக்கராவுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று பாருங்கள் சகோதரர்களே, சூரத்துர் ரஅதுடைய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனங்கள் அதே போன்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி, அல்லாஹ் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்ட பிறகு அந்த உடன்படிக்கையை முறிப்பவர்களும் வயக்தஊன மா அமரல்லாஹு பி அன் யூசல், அல்லாஹ் எந்த உறவை சேர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னானோ அந்த உறவை பிரிந்து நடந்து வயுஃப்ஸிதூன ஃபில் அர்த், பூமியிலே குழப்பம் ஏற்படுத்துகிறார்களே, அவர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள் தெரியுமா? உலாயிக லஹுமுல் லஅனது, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் பதுவா இருக்கிறது. வலஹும் சூஉத்தார், அவர்களுக்கு மிக மோசமான வீடு இருக்கிறது, நரகம் அவர்களுக்கு தங்குமிடமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதுக்கு பின்னால சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு என்ன செய்கிறான், சுருக்கி கொடுக்கிறான் என்று இந்த குடும்ப உறவு விஷயத்துக்கு பின்னால அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உலகிலும் நிம்மதியான வாழ்க்கைக்கு குடும்ப உறவை பேணுவது அவசியம், மறுமையில் வெற்றி பெறுவதற்கும் குடும்ப உறவை பேணுவது அவசியம் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. பாருங்கள் சகோதரர்களே, புகாரியிலே ஐயாயிரத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசன செய்தி ஹதீஸிலே நபிகளார் என்ன சொல்கிறார்கள்? அர்-ரஹீமு சிஜ்னத்துன் என்று சொன்னார்கள். ரஹீம் என்பது ரஹீம் என்பது ரஹ்மான் என்ற சொல்லிலிருந்து வந்தது. அல்லாஹ்வோட பண்பு மிக முக்கியமான ரெண்டு பண்பு என்ன? இஸ்ம் என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இரக்கமுள்ளவன் கருணை மிக்கவன். அந்த ரெண்டு சொல்லுல இருந்து வந்ததுதான் ரஹீம் என்ற வார்த்தை. படைச்சவன் ரப்பு குடும்ப உறவுக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? தந்த பேருல இருந்து ஒரு சொல்ல எடுத்து தான் இதுக்கு பேர் வச்சிருக்கிறான். ரத்த உறவுக்கு குடும்ப உறவுக்கு பேர் வச்சிருக்கிறான். சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு அதை பேணுவான் தெரியுமா? ஃபமன் வஸலஹா, உலகத்தில் யார் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி அந்த இரத்த உறவை சேர்ந்து நடப்பானோ, வசல்துஹு, அல்லாஹ் சொல்கிறானாம், அந்த மனிதனோடு நான் சேர்ந்து நடப்பேன். வமன் கதஅஹா, யார் அந்த குடும்ப உறவை துண்டித்து நடக்கிறானோ, கதஅதுஹு, அவனை நான் துண்டித்து நடப்பேன் என்று அல்லாஹ் முடிவு பண்ணிட்டானாம். அல்லாஹு அக்பர். புகாரி முஸ்லிம்ல வர ஹதீஸ். எப்படி மறுமை நாளையில் அல்லாஹ்வுடைய ரஹமத்து, ரஹ்மான் ரஹீம் என்ற அல்லாஹ்வுடைய இரக்கத்துக்கும் பாசத்துக்கும் மறுமை நாளையில் நானும் நீங்களும் சொந்தக்காரர்களாக மாற வேண்டுமா? உலகத்தில் இரத்த உறவை குடும்ப உறவை சேர்ந்து நடக்கணும். சில பேர் இருக்கிறாங்க சகோதரர்களே, ஒரு மகள் அநியாயம் செஞ்சிட்டான்றதுக்காக நீண்ட காலம் மகளோடு பேசாதவர்கள் இருக்கிறார்கள். நீண்ட காலம் நானாவோடு பேசாதவர்கள், தம்பியோடு பேசாதவர்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு சில பிரச்சனைகள் குடும்பத்தில் இந்த திருமண விவகாரங்கள் இருக்குத்தானே, திருமண விவகாரங்களில் வருகிற பிரச்சனைகள் நீடூடி காலம் குடும்பத்தை பிரிச்சு வைக்குது. ஒரு மகள், அன்பார்ந்தவர்களே, நான் நேத்து கூட பேசணும்னு ஆசைப்பட்டது, டைம் கிடைக்கல. இன்றைய இந்த கலப்பு பாடசாலை மெத்தடுகள் எல்லாம் என்ன செய்யும்? இன்றைய படிப்பு மெத்தடுகள் எல்லாம் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு ஆணையும் பெண்ணையும் ஜாயிண்ட் ஆக்கி விட்டுரும், ஜாயிண்ட் ஆக்கி விட்டுரும். ஒரு பெண் புடிச்சு நிப்பா, நான் அவரை தான் முடிக்கணும். நல்லா விளங்கிக்கங்க, இஸ்லாமிய திருமணத்துல இஸ்லாமிய திருமணத்துல வலிக்கு ஐம்பது வீதம், அந்த பெண்மணிக்கு ஐம்பது வீதம் உரிமை இஸ்லாம் கொடுத்திருக்குது. ஆணுக்கு நூறு வீத உரிமையை கொடுத்திருக்குது, பெண்ணுக்கு ஐம்பது ஐம்பது கொடுத்திருக்கிறது. ஒரு ஒரு வழி தண்ட மகளுக்கு இவரைத்தான் முடித்து தர வேண்டிய தீர்மானம் பண்றதாக இருந்தா அங்க நூத்துக்கு நூறு வீதம் பலவந்தம் ஏற்பாடு பண்ண இயலாது. பலவந்தம் பண்ணி இவளைத்தான் முடிக்கணும்னு என்ன செய்யலாது, சொல்றது கேளாது. மகளே உனக்கு விருப்பமாண்டு கேட்கணும். அந்த பெண்மணி வாய் திறந்து இவன் வானம்னு சொல்லிட்டான், அவள்கிட்ட அந்த வாக்குமூலத்தை மீறி முடிச்சு கொடுக்கல. அது இஸ்லாமிய சட்டப்படி காடி கோட்டுக்கு போய் திருமணத்தை ரத்து பண்ணலாம் அந்த பெண்மணிக்கு.
நான் ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? நிறைய குடும்பங்களில் நிறைய குடும்பங்களில் ஒரு பெண்மணி புடியா நிப்பான், நான் இவனை தான் முடிக்கணும். வாப்பா அவர் அதிகாரத்துக்கும் உம்மா அவர் அதிகாரத்துக்கும் நானா தம்பி மாமா எல்லா குடும்ப உறவுகள் எல்லாம் தலைய போடுவாங்க, போட்டு நடத்த உடமாட்டோண்டுவாங்க. அவள் பாஞ்சோடுவாள், நீடூடி காலம் பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. சில பேர் நானா அவர் முடிவெடுப்பார், நான் இந்த பொண்ணத்தான் முடிக்கணும், உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, உனக்கு முடிச்சு தரையலான்னு சொல்றதுக்கு. அவர் உங்களை மீறி முடிச்சிட்டு போனா இதுக்கு புறம் என்ன, உண்ட மூஞ்சில முடிக்க மாட்டோண்டு நீடூடி காலம் என்ன செய்யறாங்க. அல்லாஹ் அக்பர். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல சகோதரர்களே, சாதாரண விஷயம் அல்ல. குடும்ப உறவை வந்து இந்த மாதிரி உலக விவகாரங்களுக்கும் சொந்த பிரச்சனைகளுக்கும் குடும்ப உறவுகளை பழிவாங்குதல் என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த பண்பிலிருந்து வந்த குடும்ப உறவை பழிவாங்குவதாக அமைந்துவிடும். அதனால படைத்தவன் அல்லாஹ் முடிவெடுத்துட்டான், அதை நீ துண்டிச்சு நடக்கிறியா உன்னை நான் துண்டித்து நடப்பேன், அதை நீ மதிச்சு நடக்கிறியா உன்னை நான் மதித்து நடப்பேன் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் முடிவு எடுத்து விட்டான்டா. அது எவ்வளவு அம்சம் பாருங்க. புகாரில நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது செய்தியை கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. முஸ்லிமிலும் வருகிறது. நபிகளார் சொல்றாங்க, ஹலக்கல்லாஹுல் ஹல்க, அல்லாஹ் உலகத்தில் படைக்க வேண்டிய எல்லா படைப்பினங்களையும் படைத்தான். படைத்து முடிந்தவுடனே ஃபலம்மா ஃபரக மின்ஹு காமத்திர் ரஹீம், எல்லாம் படைச்சு முடிஞ்சதோட இந்த சொந்த பந்தம் என்ற இந்த உறவு இருக்குத்தானே, இந்த உறவு முறை அல்லாஹ்வுக்கு முன்னால் எழும்பி நிற்கிறாம், எழும்பி நிற்கிறாம். எழும்பி நின்று கொண்டு ஃபஅகதத் பிஹிக்விர் ரஹ்மான், படைத்தவன் ரப்புடைய படைத்தவன் ரப்பை அப்படி என்ன செஞ்சு கொண்டு அவனுடைய அந்த ஒரு பகுதியை புடிச்சு கொண்டு அதை சொல்லுகிறது என்ன தெரியுமா? காலத் ஹாதா மகாமுல் ஆயிதி பிக மினல் கதீஅ. அது சொல்லுகிறதாம் அல்லாஹ்ட்ட, இறைவா இந்த குடும்ப உறவுன்றது இருக்குத்தானே, இதுதான் ஒரு மனிதன் உலகத்தில் துண்டித்து நடப்பதை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு அம்சம் அல்லாட்ட சொல்லுதான். எது? குடும்ப உறவு அல்லாட்ட சொல்லுது. இந்த குடும்ப உறவை நீ எப்படி தெரியுமா வைக்கணும் இறைவா? உலகத்தில் ஒரு மனிதன் துண்டித்து நடப்பதை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு அம்சமா ஆக்கணும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் உடனே என்ன செய்கிறான்? அந்த குடும்ப உறவை பார்த்து கேட்கிறான், அலா தருதைன அன் அசிலமன் வசலக வ அக்தஅ மன் கதஅக. குடும்ப உறவை பார்த்து கேட்கிறான், நான் ஒரு ஒப்பந்தம் செய்ய போறேன், அது உனக்கு விருப்பமா? உன்னை சேர்ந்து நடப்பவர்களை நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை துண்டித்து நடப்பவர்களை நான் துண்டித்து நடப்பேன், இது உனக்கு விருப்பமா என்று கேட்ட பொழுது இறைவா எனக்கு விருப்பம் அதை சொன்னது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஃபதாக, அது உனக்கு இருக்குதுன்னு சொல்லி போட்டான் அல்லாஹ். அல்லாஹ் அது உனக்கு இருக்குதுன்னு சொல்லி போட்டான்னு சொல்ற அபூ ஹுரைரா சொன்னாங்க, இக்ரஉ இன் ஷிஅ்தும், விரும்பினால் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், விரும்பினால் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். சூரா முஹம்மதுடைய இருபத்தி இரண்டாவது வசனம் ஓதி காட்டினார்கள்.
ஹல் அசைத்தும் அன் தவல்லை இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி, நீங்கள் இந்த பூமியிலே குழப்பம் விளைவித்துக் கொண்டு வதுகத்திஉ அர்ஹாமக்கும், குடும்ப உறவுகளை துண்டித்து நடக்க ஆரம்பித்தால் உலாயிகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அந்த மனிதர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். ஃபஅஸம்மஹும், அவர்களுடைய காது செவிடாக்கி விட்டான். வஅமா அப்சாரஹும், அவர்களுடைய கண் பார்வையை அந்த அகப்பார்வையை அல்லாஹ் போக்கி விட்டான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் அல் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா, அவர்களுடைய உள்ளங்களுக்கு பூட்டு போடப்பட்டிருக்குதான் அல்லாஹ் கேட்கிறான். எதுக்கு பின்னால தெரியுமா? எதுக்கு பின்னால தெரியுமா? குடும்ப உறவை துண்டிச்சு நடக்கிறவன் காதுக்கெல்லாம் சீல் போட்டுருவான், கண்ணுக்கும் சீல் போட்டுருவான். குர்ஆன் விளங்காது, ஹதீஸ் விளங்காது. எவ்வளவு பெரிய சாபக்கேடு சகோதரர்களே, எவ்வளவு பெரிய சாபக்கேடு. சமூகத்துல நல்லா விளங்கிக்கங்க, குடும்ப உறவை நானும் நீங்களும் பேணாதவர்களாக இருந்தா என்னதான் குர்ஆன் ஹதீஸ் பேசினாலும் எங்கட வாழ்க்கையில குர்ஆன் ஹதீஸ் வராது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க குர்ஆன் சுன்னாவை படிச்சாலும் குடும்ப உறவை பேணலண்டா எங்கட வாழ்க்கையில குர்ஆன் சுன்னா பயனளிக்காது. இதுதான் அல்லாஹ் சொல்றது. விளங்கிச்சா உங்களுக்கு? குடும்ப உறவை துண்டிச்சு நடக்கிறவனுக்கு ஹிதாயத் இல்ல, நேர்வழி இல்ல. குர்ஆன் சுன்னாவை படிப்பான், வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துற பாக்கியம் கிடைக்காது. அவன் மீது அல்லாஹ்வோட சாபம் உண்டாகும் உண்டா? இது சாதாரண விஷயமா சகோதரர்களே? சாதாரண விஷயமா? அதனால சகோதரர்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்தில் அல் குர்ஆன உள்ளத்தினால நேசித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஒன்று என்ன தெரியுமா? குடும்ப உறவுகள் விஷயத்துல மிச்சம் கவனம். யாரும் வெறுத்துறாங்க சகோதரர்களே, எந்த குடும்ப உறவையும் வெறுத்துறாதீங்க, கோபிச்சிடாதீங்க. விளங்குதா? நீங்க அங்க கோபிச்சிங்கண்டா அதை அடிபடுறது எங்க தெரியுமா? குர்ஆன் சுன்னா விளங்காது. குர்ஆன் சொன்னா பேசுவான் பேசுவான், வாழ்க்கையில் என்ன வராது, நடைமுறை வராது. அந்த ஆகப்பெரிய ஒரு சாபக்கேடுதான் குடும்ப உறவை துண்டித்து நடப்பது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.